Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மதுரையில Sri Fashion எங்க இருக்குன்னா திருப்பாலையில புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஃபிளைஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடுல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அங்கனக்குள்ள ஒரு Sri Fashion board வச்சிருப்போம். ஸோ அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால். அந்த கணபதி மஹால் கிட்டேயுமே ஒரு Sri Fashion board இருக்கும். அது பக்கத்துல தான் Sri Fashion boutique இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். இன்னைக்கு நம்ம Sri Fashionல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான full set collections பார்க்க போறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனாகவும் பார்க்க போறோம். அது எல்லாமே காட்டன் கொடுத்துருக்காங்க. அது நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக இந்த பத்திக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல வயலட் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இங்க ஃபுல்லா உட்டெல்லாம் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல். இதுல 3/4 ஸ்லீவோட கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் இருக்கும். நல்லா சாஃப்டான காட்டன் மெட்டீரியலா இருக்குது. எல்லாத்தையும் இன்டர்லாக்குமே இருக்கும். ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இது பியூர் காட்டன் மெட்டீரியல். ஷாலுமே பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. சாஃப்டான ஷாலா கொடுத்துருக்காங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 மட்டும்தான். இதுல இன்னும் கலர்ஸ் நிறைய இருக்கு நம்மகிட்ட. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல தான் கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகா இருக்குது. இதுவுமே நெக் பேட்டர்ன் பாக்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க. அதை விட்டு ஜரி கொடுத்துருக்காங்க ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல. இதுவுமே 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். பேண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குர்தி பேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலயுமே ஜிக்ஸாக்ல லைன் கொடுத்துருக்காங்க. எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு பியூர் சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல். இது ஷால். இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நம்ம Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு pure full set cotton material collection தான் பார்க்குறோம். இதுவுமே கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு மேங்கோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண மட்டும் இந்த பாக்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் இருக்கும். ஸ்லீவ் இருக்கும். இது பேண்ட்டு.
பேண்ட்டு, இது ஷால். ஷாலுமே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா M to XXL size அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 மட்டும்தான். நீங்கள் சைஸ் மெஷர்மெண்ட் வேணும்னா வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். டபுள் எக்ஸ்எல்ங்கிறது 44 இருக்கும், எக்ஸ்எல் வந்து 42 இருக்கும், எல் வந்து 40 இருக்கும், எம் வந்து 38 இருக்கும். இதனால டார்க் கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்ல உட்டன் பட்டன்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஒரு சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதுலுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்கு. இது பேண்ட். இல்லை, பேண்ட் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. அந்த நெக் பேட்டர்ன் எந்த டிசைனோ அதே டிசைன்ல இங்கே பேண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஷால். ஷாலுமே நல்லா ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கு. இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 மட்டும்தான். நம்ம ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு full set collections தான் பார்க்குறோம். இது பாடி ஃபுல்லாமே ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது லைட் கத்திரிப்பு கலர்பாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பட்டன் நல்ல we neck பட்டன்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்குது. இது ஃபுல்லாக பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை சுற்றி ஒரு லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல் தான். இதுலையுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். எல்லாத்துலயுமே இன்டர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கு. பேண்ட் வந்து ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைப்ஸாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சாஃப்டான ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இது ஷால். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 399 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்க போறோம். இது நல்ல டார்க் வயலட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது நெக் பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. அதை சுற்றி லேஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல். இதுலயுமே 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. இது டாப்பு, இது பேண்ட். ஷாலுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்க போறோம். நல்லா ஒரு பிங்க் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ராணி பிங்க் மாதிரி ஷேர் கொடுத்துருக்காங்க.
இதுலேயுமே நெக் பண்ண பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. பேப்பர் மிரர் மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க். இது வந்து பேட்ச் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு அவுட்லுக்கில் இருக்குது. ரொம்ப சிம்பிளான ஒரு நீட்டான அவுட்லுக்கில் இருக்குது. இதுலையுமே 3/4 ஸ்லீவோட இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டான காட்டன் மெட்டீரியல் தான். இது டாப்பு. பேண்ட் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. பேண்ட்டு, இது ஷால். நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுலையுமே சைஸ் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு full set கலெக்ஷன் தான் பார்க்குறோம். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர் ஷேடு. இந்த பாசி பச்சைமாங்கல அந்த மாதிரி ஒரு கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண மட்டும் அதே மாதிரி பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை சுற்றி சில்வர் கலர் ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. ஜிக்ஸாக் பேட்டர்ன் நல்லா இருக்குது. ஒரு சாஃப்டான ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இது டாப்பு, பேண்ட்டு. பேண்ட் அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரைப்ஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கு. பேண்ட்டு இது பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. சாஃப்டாக இருக்குது. மெட்டீரியல் பார்க்கவே அவ்வளோ சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸையும் வந்து ஜஸ்ட் 399 மட்டும் தான். இதுலையுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது. Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான காட்டன் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே டூ பீஸ் கலெக்ஷன் நம்ம வந்திருக்கு. பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பேஸ் மட்டும் ஒயிட் கலர்ல இருக்கும். இது ஃப்ளவர் ப்ளூ கலர்ல ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக உட்டன் பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுலுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். இது டாப்பு, இது பேண்ட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 299 மட்டும் தான். இதுலயுமே M to double sizes அவைலபிளாக இருக்கு. இது டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 44 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். பேண்டோட லென்த் பார்த்தீங்கன்னா ஒரு 40 இன்ச்சஸ் வரைக்கும், 38 to 40 வரைக்கும் வரும். டபுள் எக்ஸ்எல்ங்கிறது 44 இருக்கும். எக்ஸ்எல்ங்கிறது 42, L 40, M 38. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது சாண்டில் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க ஜரியில. இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் ஃபுல்லாமே இந்த மாதிரி கொடி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பேண்ட் நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல். இது எல்லாமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 299 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா பேபி பிங்க் கலர்ல இருக்குது.
இது ஃபுல்லா பாடி ஃபுல்லாமே ஒரு மேங்கோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே foil print, gold colour foil பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட் கேரண்டி ரொம்ப நல்லா இருக்கும். இது டாப்பு மெட்டீரியல் ஒரு சூப்பரான ரேயான் மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்குது. இது பேண்ட் நார்மல் குர்தி பேண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பேண்ட் நல்லா ஃப்ரீயாவே கொடுத்துருக்காங்க. இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 299 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது கலர் ஷேட் ரொம்ப அழகா இருக்குது. இந்த கனகாம்பர கலர் ஷேட் இருப்பாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன் மெட்டீரியல். பாடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கோல்டு கலர் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஃபாயில் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க அங்கங்க. இது டாப்பு, இது பேண்ட். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 44 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். பேண்டோட லென்த் 38 to 40 வரைக்கும் இருக்கும். ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 299 மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி மதுரை மயில் சேனல்ல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆடி ஆஃபர் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுல த்ரீ டாப்ஸ், அதாவது சிங்கிள் டாப் எடுக்கும் போது 350 வரும் அம்பர்லா டாப்பு. நீங்க த்ரீ டாப்ஸ் எடுக்கும் போது 999 வரும்னு ஒரு ஆஃபர் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோல எல்லாத்தையும் எங்களால காட்ட முடியல. ஸோ எல்லா கலெக்ஷனும் எங்களால் காட்ட முடியாதனால ஸோ எல்லாருமே வாட்ஸ்அப்ல கேட்டே இருந்தாங்க கலெக்ஷன் வேணும்னு. ஸோ அந்த கலெக்ஷன் ஃபுல்லாக இப்போ நாங்கள் தனித்தனியாக காட்டுறோம். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது நீங்க சிங்கிள் டாப்பா எடுக்கும் போது 350 வரும். மூணு டாப்பா எடுக்கும் போது 999 வரும். சூப்பரான ரேயான் மெட்டீரியல். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கிளவுட் டிசைன் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல் அம்பர்லா வந்துடும். இது அம்பர்லா டாப். இது பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல் சைஸ் அவைலபிளா இருக்கு. நல்லா ஹெவி ரேயான்ல கொடுத்துருக்காங்க. இது சைஸ் டபுள் எக்ஸல் சைஸ் அவைலபிளா இருக்கு. இதுல இன்னொரு கலருமே அவைலபிளா இருக்கு. இதுல இன்னொரு கலர் இருக்கு. ஒரு லைட் கிரீன் கலர் ஷேட் இருக்கு. மொத்தம் ரெண்டு கலர் இருக்குது. டபுள் எக்ஸல் சைஸ் ஜஸ்ட் 350 மட்டும்தான். நீங்க சிங்கிள் டாப் எடுக்கும் போது 350 வரும். மூணு டாப் எடுக்கும் போது 999 வரும். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான். இது நைரா கட் பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. இது சூப்பரான கேப்சூல் ரயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. கேப்சூல் ரயான் மெட்டீரியல் இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன். இது பாடி ஃபுல்லாமே கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இது எல்லாமே ஃபாயில் பிரிண்ட் மெட்டீரியல், ஒரு சூப்பரான மெட்டீரியல். இதோட பிரைஸ்மே ஜஸ்ட் 350 மட்டும்தான். இந்த சைசஸ்மே இருக்குது. வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் கேட்டுக்கோங்க. இது நைரா கட் மாடல். இப்போ நான் காமிச்சிருக்கிறது எக்ஸல் சைஸ். நல்லா எக்ஸல் சைஸ் நல்லா ஃப்ரீயா இருக்கும். ஏன்னா அது பிராண்டட்ங்கிற போது எக்ஸல் நல்லா ஃப்ரீயா இருக்கும் உங்களுக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு ஷார்ட் அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது ஷரீஃபா பிராண்ட். நல்லா ரெட் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்டல் பாசி வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாமே கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். ஸ்லீவ் மட்டும் உங்களுக்கு உள்ள கொடுத்துருப்பாங்க, நீங்க அட்டாச் பண்ணிக்கலாம்.
இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 350 மட்டும்தான். நீங்கள் சிங்கிள் டாப் எடுக்கும் போது 350 வரும். மூணு டாப் எடுக்கும் போது 999 வரும். ஸ்லீவோட நீங்கள் உள்ள கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். அம்பர்லா டாப் கலெக்ஷன். இது எக்ஸல் சைஸ் அவைலபிளாக இருக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பாந்தினி டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதில் இன்னொரு ஒரு கலருமே இருக்குது. இதுவுமே ஜஸ்ட் 350 மட்டும்தான். இதில் ஒரு மெரூன் கலர் ஷேடுமே இருக்கு. ரெண்டு கலர் இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு அம்பர்லா டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல். இதுவுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது இதுல. இதுவுமே ஜஸ்ட் 350 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதெல்லாம் துணிங்கிற பிராண்ட் கலெக்ஷன். லிவா சர்டிஃபிகேட்டோடய வந்துடும். இதுவுமே ஜஸ்ட் 350 மட்டும்தான். இது சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு மட்டும் ஃப்ளீட்ஸ் மாதிரி அழகாக உங்களுக்கு ஒரு ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு கட்டிங் கொடுத்து ஒரு ஃப்ளீட்ஸ் அழகாக கொடுத்துருப்பாங்க. நெக் பட்டன்ல அழகாக ஒரு ஜரி ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும் இதெல்லாம். நிறைய பேர் XXL umbrella top கேட்டீங்க. ஸோ அதனால தான் அந்த வீடியோ லென்த்தாக போயிருந்தனால தான் இதில் நாங்கள் காமிக்கிறோம். ஸோ இதுவுமே XXL தான். இதோட பிரைஸ் ஜஸ்ட் 350 மட்டும்தான். நெக் பட்டன் பார்த்தா இந்த மாதிரி we neck மாதிரி கொடுத்து இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இக்கட் பிரிண்ட் மாதிரியே வந்துடும். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 350 மட்டும்தான். மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ XXL வேணுங்கிறவங்க தாராளமாக அதை வாங்கிக்கலாம். இதனால ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு அம்பர்லா டாப் தான். மெட்டீரியல் ஒரு ரேயான் மெட்டீரியல், நல்லா ஒரு சாஃப்டான ரேயான் மெட்டீரியல். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 350 மட்டும் தான். நீங்கள் சிங்கிள் டாப்பாக எடுக்கும் போது 350 வரும். மூணு டாப்பாக நீங்கள் எடுக்கும் போது 999 மட்டும் தான் வரும். உங்களுக்கு அதுலேயுமே ஒரு 50 ருபீஸ் லெஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதெல்லாம் ஷரிஃபா பிராண்ட், ரொம்ப நல்லா இருக்கும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. இதில் எல் சைஸ் இருக்குது. நெக் பட்டன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக சில்வர் கலரில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி, நல்லா ஒரு ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சாஃப்டான காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். இதுக்கெல்லாம் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. 3/4 ஸ்லீவ் வந்துடும். கீழே மட்டும் அந்த ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த அம்பர்லா டாப்போட கீழே அந்த பாட்டத்தில் மட்டும் அந்த மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே இந்த கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு ராணி பிங்க் கலர் ஷேட் இருக்குது.
ஒரு லைட் கிரீன் கலர் ஷேடு. மொத்தம் மூணு கலர் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். சிங்கிள் டாப் எடுக்கும்போது உங்களுக்கு 350 வரும். நீங்க மூணு அம்பர்லா டாப் எடுக்கும் போது 999 மட்டும்தான் வரும். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான அம்பர்லா டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதுவுமே ஷரீஃபா பிராண்டு தாங்க. அவ்வளவு நல்லா இருக்கு குவாலிட்டி. நல்லா ஷார்ட் அம்பர்லா மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. டைமண்ட் ஷேப்ல அழகா எம்ப்ராய்டர் கொடுத்துருக்காங்க. இது பேப்பர் மிரர் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இது ஃபுல்லாமே கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட வரும். டசில்ஸுமே கொடுத்துருக்காங்க முன்னாடி. இந்த ஃப்ரண்ட்ல நாட் போற மாதிரி டசில்ஸ் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்குது. இதுலயுமே எம் சைஸ் அவைலபிளா இருக்குது. எம் சைஸ் வேணுங்கிறவங்க தாராளமா அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல இன்னும் ஒரு கலருமே இருக்குது. நல்லா ink blue colour, dark blue colour shade இருக்குது. மொத்தம் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. எம் சைஸ் அவைலபிளா இருக்குது. 350 மட்டும் தான். நீங்க சிங்கிள் டாப் எடுக்கும் போது 350 வரும். நீங்க மத்த எந்த சைஸாக கலந்து எடுத்துக்கலாம், எந்த டிசைன் கலந்து எடுத்துக்கலாம். ஸோ மூணு டாப் எடுக்கும் போது 999 மட்டும் வரும் உங்களுக்கு. அதுலயுமே 50 ருபீஸ் லெஸ் ஆகும். நம்ம ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு அம்பர்லா கலெக்ஷன் தான் பாக்குறோம். இதுவுமே ஷரீஃபா பிராண்டு. மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பரா இருக்குது. இது ஃபுல்லாமே ஒரிஜினல் மிரர் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே ஒரிஜினல் மிரர். ரொம்ப நல்லா இருக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். கீழே ஃபுல்லாமே இது ஃபுல்லா ஃபாயில் பிரிண்ட் தான். ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இக்கத் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுலயுமே டசல்ஸ் கொடுத்துருக்காங்க பின்னாடி. இதுலயுமே கலர்ஸ் என்ன அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான ராணி பிங்க் கலர். இது ஒரு மெரூன் கலர் ஷேடு. இது ஒரு சூப்பரான ஒரு ஒயிட் கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் இதில் அவைலபிளா இருக்குது. ஜஸ்ட் 350 மட்டும்தான். நீங்க சிங்கிள் டாப்பா எடுக்கும் போது 350 வரும். மூணு டாப்பா எடுக்கும் போது 999 மட்டும் தான் வரும் உங்களுக்கு. அதுலயுமே 50 ருபீஸ் லெஸ் ஆகும். இந்த வீடியோ காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ் தான் நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.